ஏய் பூட்டுப்பா.
நடக்கவிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்திற்கு முதல் பரிசை வழங்கிய கே ராஜா வார்டு கவுன்சில், இரண்டாம் பரிசு வழங்கிய பி பாண்டி விவசாயி, மூன்றாம் பரிசு வழங்கிய பெட்டா ராசா பால்பண்ணை அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தேவார முதல்வரை கருப்புசாமி துணை பதினெட்டாம் அடி கருப்பு வெற்றி சிங்கம் ஆர்மி. இரண்டாவதாக தெய்வேந்திரன் நிரஞ்சனா தேவி, மூன்றாவதாக சாமாண்டி சாமாண்டிபுரம் சாமாண்டி அம்மன் துணை.
அண்ணே அண்ணே வண்டி வண்டி போட்டு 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 பறக்குதியா பறக்குதியா இளச்சிட்டு. ஏய் ஏய் யாருப்பா? ஏய் ஏப்பா பாட்டு போடாதேப்பா. இளச்சிட்டு மொத்தம் பதினெட்டு வண்டிகள் பறக்குதப்பா. தேவாரமா கம்பமா சாமானியரமா எட்டுப்பட்டியா கம்பமா கூடலூரா. ஆகா கடுமையான போராட்டமையா. பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு மொத்தம் பதினெட்டு வண்டிகள் வந்துவிட்டு இருக்கிறது. கடுமையான போராட்டமே. ஒதுக்க யாரு எந்த விதம் சப்போர்ட் பண்ணாங்க அழகா வருது இளஞ்சிட்டு. ஸ்லோவா பாப்பா வண்டி. அண்ணே அண்ணே சைடு மிரரை பார்த்து போனேன், ஸ்லோவா போனேன். பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு
ஒரு பூரா மாட்டு ஆளுக்குள்ள வருது.
கண்குலா காட்சியா வருதியா. ஒதுக்க ஒதுக்க மான் போல கவி வருதியா மான் போல. யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாத. மொத்தம் பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு மொத்தம் பதினெட்டு வண்டிகள். தேவாரமா கம்பமா சாமானியபுரமா எட்டு பெட்டியா கம்பமா கூடலூரா. கடுமையான போராட்டங்களை வந்து ஒதுக்க. ஓரமா ஓரமா நிப்பாட்டலாம். ஊர வராத பாத்துக்க.
போ.
காவல்துறை அதிகாரிகள் பூரா வண்டி பூரா பறிமுதல் பண்ணப்படுகிறது. பாத்துக்க, தேவாரம் மாதிரி இருக்காது. இங்க வந்து பூரா வண்டிக்கு பறிமுதல் பண்ண சொல்லியாச்சு. தற்சமயம் முதலாவதாக சித்தாரவரம் பரமசுந்தரர் நினைவாக கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் வீடியோ சகுந்தலா நினைவாக ராஜா பூதத்தூர்
ம் ம்
ஒதுக்க பண்ணுவா ஒதுக்க. மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள் இலக்கிட்டு தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி. ஆமா, நீங்க வாட்டுல பேர ஒரு பேரை கொடுத்துருங்க, அலர்ட் பண்றது ஒரு பேரை சொன்னா நாங்க எங்கிட்டு பண்றது? கேஎம்பட்டி சந்திரபாபு நினைவாக இரட்டை டிராவிட் ராஜா முதலாவதாக, இரண்டாவதாக சின்னவரம் பரமேஸ்வரன் படம் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ எழில் இரண்டாவதாக, மூன்றாவதாக ஏட்டுப்பட்டி நல்லுத்தவர், ஏட்டுப்பட்டி நல்லுத்தவர் மூன்றாவதாக. சிவா சிவன் தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி சிவன், இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி சந்திரன், மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி அல்லு இளஞ்சிட்டு. மொத்தம் பதிமூன்று வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை டிராவிட் ராஜா, இரண்டாவதாக சின்னவரம் சின்னவரம் பரமசிவ நினைவாக கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்ஸ் வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக ஏட்டுப்பட்டி நல்லுத்தவர் அவர்கள் மாடு மூன்றாவதாகவும் வந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி சிவன், இரண்டாவதாக சந்திரன், மூன்றாவதாக நல்லு, நான்காவது இடத்திற்கு அல்லியா.
கொடி யானை இருக்குல்ல.
கடுமையான போராட்டம் ஒதுக்க மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள் தற்சமயம் இரண்டு வண்டிகள் தனியாக. கேஎம்பட்டி கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை எரசை டிராவிட் ராஜா அவர்கள் மாடு முதல் மாடு, இரண்டாவதாக பரமசிவத்தவர் நினைவாக சகுந்தலா கூடலூர் நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ அவர்கள் மாறு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக எட்டுப்பட்டி நல்லுத்தவர் அவர்கள் மாறு மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
ஏன்றா கொடியவே காணா? ஆ
பதினெட்டு வண்டிகள், மூன்று வண்டிகள் தனித்தனியாக.
கையில நில்லுப்பா தம்பி, கையில நின்னுக்க. கொடிக்கு வரவங்களே ஆரம்பிச்சீங்களா?
ஒதுக்க. ஏய் திருப்புங்கப்பா, கொடியை பார்த்து திருப்பிக்க. பதினெட்டு வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக நிப்பாட்டுப்பா, தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக. வண்டியை திருப்பு, வண்டியை திரும்பிக்க, வண்டியை உள்ள சேரு, எரிவண்டி கொடுத்தாங்க. டேய் பொண்ணாங்கா உள்ள சேரு பாப்பே. சொல்லிக்கே இருக்கடா பொண்ணாங்க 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 தான்டா சொல்லிக்கே இருக்கலடா. முதல் கொடி எடுத்த முதலாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை டிராவிட் ராஜா, அதை ஓட்டி வரும் சாரதி சிவன்.
சந்திரா ஆளை நிப்பாட்டு. மாறினா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன்.
நிப்பாட்டு.
மாடு மாறுச்சுன்னா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். ஆளை நிப்பாட்டு.
வாரா வாரா.
மாடு மாறக்கூடாது. போயா மைக் கொண்டு போயா. ஏய் இங்க நிப்பாட்டு சொல்லு. மாறினா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன்.
டேய் நிப்பாட்டு.
பாத்துக்க. ஆளை நிப்பாட்டு.
இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவத்தவர் நினைவாக கூடலூர் வனராஜா மற்றும் கேலக்ஸி வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாடு முதல் மாடு.
ஒரு பொறு பொறு
இரண்டாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக டிராவிட் ராஜா
இங்கே வர்றா. போட்டும். பையா போய் பையா போய். டேய் டேய் ஏய் விடுறா போதும்.
பின்னாடி எடுப்போம், பின்னாடி நிப்பாட்டு. ஒதுக்கிடா டேய். டேய் கொடி இல்லாம மறிக்காதீங்கப்பா. டேய் டேய் விட்றா. ஆ போப்பா. ம்
கடுமையான போராட்டமையா ஒதுக்க. தற்சமயம் முதலாவதாக ஈஸ்வரன் அவர்கள் மாறு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக எட்டு பட்டி நல்லுத்தேவர், அது ஓட்டி வரும் சாரதி நல்லு. கடுமையான போராட்டமையா ஒதுக்க. எரசை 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 சந்திரபால் சந்திரபால் கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக டிராவிட் ராஜா அவர்கள் மாடு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. அதை ஓட்டி வரும் சாரதி சிவன் சிவன் சிவன். இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவன் அவர் நினைவாக கூடலூர் வனராஜா சவுந்தலா நினைவாக வனராஜா மற்றும் எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், அதை ஓட்டி வரும் சாரதி சந்திரன் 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 மிக சிறப்பாக ஓட்டி வராயா.
ஐயா போ.
மூன்றாவதாக நல்லுத்தவன் நல்லுத்தவன், அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு நல்லு. வீடியோ கொஞ்சம் முன்னாடி வாங்க வாங்க, சைட்ல ஆறு வராதீங்கப்பா, எந்த வித சப்போர்ட் பண்ணாதீங்க. கடுமையான போராட்டம். யார்? சந்திரனா சிவனா? எரசையா ஒதுங்க. கேஎம்பட்டி கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை டிராவிட் ராஜா, அதை ஓட்டி வரும் சாரதி சிவன். இரண்டாவதாக பரமசிவத்தேவர் நினைவாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாறு இரண்டாவதாக. அதை ஓட்டி வரும் சாரதி சந்திரன் சந்திரன் சந்திரன். மூன்றாவதாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர், அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு நல்லு. ஒதுக்க பதினெட்டு வண்டிகள், இரண்டு வண்டிகள் தனியாக. எரசை எரசை டிராவிட் ராஜா கேஎம்பட்டி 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 சந்திரபால் நினைவாக எனது வகை. உனக்கு வலதுபுறம் வலதுபுறம் போய் மேடைக்கு தட்டு, மேடைக்கு முன்னாடியே வலதுபுறம் போட்டுமே. உனக்கு ரைட் சைடு, உனக்கு ரைட் சைடு. கேஎம்பட்டி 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 அண்ணே ரைட் சைடு போனேன். கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை எரசை டிராவிட் ராஜா, அதை ஓட்டி வரும் சாரதி சிவன் முதல் மாடு. இரண்டாவதாக சின்ன ஓவுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்சி வீடியோ எழில் ஈஸ்வரன் அவர்கள் மாடு.
கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் டேய்
கொடுத்து பேரை பதிவு செய்யுங்க.
ஏய் ஆறா சக்கரத்தை பிடிக்காதா? ஏய் நின்றா நின்றா மாடு பிடிக்கா. நல்லு நல்லு தேவர் நல்லு எட்டு பெட்டி நல்லு அவர்கள் மூன்றாம் மாடு. பொறுங்க பொறுங்க மாடு போட்ட கருப்பை இழுத்து புரியா இழுத்து புரியா இழுத்து புரியா. டேய் ஏடா மாடு இழுத்து புரியா.